ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். ஆயில் கம்மியாக ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது தோசை, சப்பாத்தி, இட்லி எதுக்கு வேணாலும் சைடிஷ் செம்ம சூப்பராக இருக்கும். சாதத்தோட கூட நீங்கள் பெசஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வெள்ளை பூசணி வச்சு செய்கிறதாங்க. ரொம்ப டக்குன்னு 10 நிமிஷம் செஞ்சிடலாம். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு இந்த 2 வெள்ளை பூசணி 2 கீத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 600 கிராம் அது வரும். இதுக்கு வந்து ஒரு 3 தக்காளி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய். நீங்கள் காரம் பச்சை மிளகாய் வேணான்னு சொன்னால் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூளும் போடுறேன். மிளகாத்தூள் சேர்த்து போட்டுக்கலாம். நான் இது வந்து போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து சின்ன சின்ன எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக போட்டுக்க இது பண்ணாமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சின்ன சின்ன கட் பண்ணுறோமோ கட் பண்ணிக்கலாம். தோலை எடுத்துட்டு
இப்போ நம்ம எதில் வேக வைக்கிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு
கட் பண்ணி வச்ச 3 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், பூசணி வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் இதெல்லாம் கடையிறதுக்கு தான் அந்த மாதிரி பொடிசாக கட் பண்ண சொல்கிறேன். நீங்கள் மிக்சியில் போடுறதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிரக்காய் போட்டுக்கணுங்க. மிரக்காய் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி குக்கரில் ஒரு
3 விசில் எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றவே இல்லை. இந்த தக்காளி, இந்த வெள்ளை பூசணி உள்ள தண்ணியே இதில் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்ற கிடையாது. இப்போ வந்து நம்ம அப்படியே நம்ம கையில் கடையிதாலும் கடையலாம், இல்லாட்டி நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் அடிக்கலாம் அடிக்கலாம். நீங்கள் இதை பச்சையாக போகிறதுக்கு முன்னாடியே வேக வச்சும், அதாவது நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இந்த வெள்ளை பூசணி வெங்காயம்லாம் வதக்கிட்டும் போடலாம். இது கூட பூண்டும் போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக நைஸாக கடையாமல் 1 2 இருக்கட்டும். மிக்சியில் அரைச்சாலுமே நீங்கள் நம்ம ஆற வச்சுட்டு அந்த மாதிரியே பல்ஸ் மோடில் மட்டும் போட்டு எடுங்க. இது நல்லா சூடாக இருக்கனால நல்லா இதிலே கையில் கடைஞ்சாச்சு.
இது அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக நாட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இல்லை எந்த கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம், கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி இவ்வளோ தான் இருந்துச்சு. அது போடவே உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாவே ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். கண் பார்க்குறப்பே அது பார்க்க லுக்குவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஒரு பொருளுக்கு கொத்தமல்லி போட்டாலுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே போட்டு பொரிஞ்சோடனே தாளிப்பு எடுத்து இதில் எடுத்து நீங்கள் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செய்கிறதா. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது சூடாக கடைஞ்சோடனே தாளிப்பு கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. கெட்டும் போகாது, உங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லாவும் இருக்கும். இது வெள்ளை பூசணி செஞ்சதுன்னு நம்மளாம் சொல்லாமல் யாருக்குமே தெரியாதுங்க. அப்புறம் என்னங்க, கண் பார்க்க வாய் ஊற ஹெல்த்தியாக சுவையாக செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருப்போம். இது சோள தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதோட ரெசிபி நைட் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.